World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னுடைய பேர் சிவம், நான் சேலத்தில் வரேன். இப்போங்க ஐயா, நட்சத்திர தாராபலம்னா என்ன, அது எப்படி இயக்கிறது?
பொதுவாக ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பஞ்சங்கத்தில் ஒரு அங்கமாக சொல்கிறோம். டோட்டலாக 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 27 நட்சத்திரங்களுடைய பலனை தாராபலன் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா மூலியமாக தான் நம்ம பலனை எடுக்கிறோம். இப்போ நம்ம பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறோம். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரத்தை செல்வம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், சம்பத்து தாரைன்னு சொல்கிறோம். மூணாவது நட்சத்திரத்தை வந்து விபத்து தாரைன்னு சொல்கிறோம், விபத்து நட்சத்திரம்னு சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு தாரையாக பிரித்து தான் நம்ம பலன் எடுக்கிறோம். இது என்ன பண்ணுதுன்னா, நம்ம என்ன ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் நமக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்குதுங்கிறத எடுக்க முடியும். இப்போ வந்து எட்டாவது நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த எட்டாவது நட்சத்திரங்கிறது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்ம ஒரு லாட்ரி வாங்குகிறோம் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், திடீர்னு அதில் லாபம் வரணும்னா அந்த எட்டாவது நட்சத்திரத்தை இயக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு காரியம் பண்ணாலும் தெய்வ கடாட்சம் நமக்கு கிடைக்கணும், தெய்வ அனுகூலம் கிடைக்கணும்னா நம்ம நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திரத்தை வந்து நம்ம இயக்கணும். ஸோ நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னா நாலாவது நட்சத்திரம் சேமதாரை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்கணும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் நமக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு தாராபலனாக இருக்குது. இப்போ மூணாவது நட்சத்திரம் வந்து நமக்கு விபத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம்னா நம்ம நட்சத்திரத்துலேருந்து மூணாவது நட்சத்திரம் நமக்கு விபத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது எப்படிலாம் நமக்கு இயங்கும், எப்படிலாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நட்சத்திரத்திலிருந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களும் எப்படிலாம் பலன் கொடுக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுதான் தாராபலனுடைய ஃபார்முலா. அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் விசாகத்தில் பிறந்திருக்கேன். விசாக நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம், பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ எப்போல்லாம் அனுஷ நட்சத்திரம் வருதோ அன்னைக்கெல்லாம் பணம் வரும்னு சொல்லலாம். மூணாவது நட்சத்திரம் வந்து விபத்து கொடுக்குற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். எப்போல்லாம் கேட்டை நட்சத்திரம் வருதோ அப்போல்லாம் விபத்து ஏற்படும்னு சொல்லலாம். ஸோ விபத்து ஏற்படலைனாலும் விபத்தையாவது நம்ம அன்னைக்கு கண்ணில் பார்ப்போம், அல்லது விபத்து சம்மந்தமான ஏதோ ஒரு விஷயத்தை கேள்விப்படுவோம், அந்த மாதிரியாக தான் நடக்கும். அப்போ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், கோச்சாரம் வரக்கூடிய நாளில் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்னு சொல்லலாம். இன்னொன்று, அந்த நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களை சந்திக்கும் போது அந்த நட்சத்திரம் இயங்கும், அந்த நட்சத்திரத்துடைய பலன் நடக்கும்னு சொல்லலாம். இப்போ 22வது நட்சத்திரத்தை வைநாசிக நட்சத்திரம்னு சொல்கிறோம். அப்போ வைநாசிக நட்சத்திர நபர்களை நம்ம அடிக்கடி சந்திக்கும் போது நமக்கு வைநாசிக ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்போம். வைநாசிகம்னாலே துரோகம் செய்கிறது, அதுக்கப்புறமேல வந்து உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ 13வது நட்சத்திரம் பதவி உயர்வு நட்சத்திரம். இப்போ எனக்கு விசாகம்னாலே எனக்கு 13வது நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரையாவது நான் பார்த்தாலே எனக்கு அன்றைக்கி லைஃப் உயர்வுக்கான ஒரு வழி கிடைக்கும், ஒரு லிஃப்ட்டுக்கான ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே தாராபலன் அடிப்படையில் நாம் எடுக்க முடியும்.
ஐயா, இப்போ வந்து இதை பாவங்கள் கிரகங்கள் இதோட ஒப்பிட்டு நாம் எடுக்கலாங்களா?
நிச்சயமாக எடுக்கலாம். அதுதான் வந்து ஆக்சுவலாக டீப்பாக உள்ளே போய் பார்க்குறது, துல்லியமாக பலன் எடுக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் சொன்ன மாதிரி பொதுவாக எடுக்கிற விஷயங்கிறது எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு காமனாக பலன் கொடுக்கும். ஆனால் அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த தாராபலன் எப்படி துல்லியமாக பலன் கொடுக்குங்கிறத கிரகங்கள் ரீதியாகவும் பாவங்கள் ரீதியாகவும் வந்து எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விபத்து தாரை நட்சத்திரங்கள்னால் 3வது நட்சத்திரம், 12வது நட்சத்திரம், 21வது நட்சத்திரம், இதெல்லாம் 3ஆம் நம்பர் சீரீஸாக 3னா 3, 12னா 3, 21னா 3. இப்போ இந்த 3ஆம் நம்பர் சீரீஸில் போய் ஒரு கிரகம் அமர்ந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புதன் போய் உக்காந்துருச்சு அப்படின்னா புதன் சம்பந்தமான காரகத்துவங்கள் என்னவோ அவங்களுக்கு விபத்து ஏற்படும். புதன்னா தாய்மாமா, அப்போ தாய்மாமாவுக்கு விபத்து ஏற்படும்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து சுக்கிரன்னா மனைவி, சுக்கிரன்னா மனைவினா அந்த மனைவி போய் 6வது நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்கன்னா மனைவிக்கு தெய்வ அனுகூலம் ஏற்படும், அல்லது மனைவியால் அந்த ஜாதகருக்கு தெய்வ அனுகூலம் ஏற்படும்னு சொல்லலாம். இப்படி எந்த கிரகம் போய் அந்த தாராபலனில் உட்காருதோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தின் வழியாக அந்த தாராபலன் நமக்கு நடைபெறும்னு சொல்லலாம். அதே மாதிரி பாவங்களுக்கும் இந்த விஷயத்தை நம்ம எடுக்க முடியும். இப்போ 10ஆம் அதிபதி அப்படிங்கிறது மாமியாரை குறிக்கும். ஸோ 10ஆம் அதிபதி போயிட்டு 10வது நட்சத்திரமான கர்ம நட்சத்திரத்தில் உட்காருது அப்படின்னா மாமியாருக்கு கர்மம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அல்லது தொழில், நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலே ஏதாவது ஒரு டெத்து வீட்டில் வந்துடும், அந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு பாவங்களையும் ஒவ்வொரு கிரகங்களையும் கம்பைன் பண்ணி கம்பேர் பண்ணி இந்த விஷயங்களை நம்ம எடுக்கணும். இப்படி பாவங்களையும் கிரகங்களையும் தொடர்பு படுத்தி நம்ம தாராபலனை அப்ளை பண்ணால் அது சரியான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும்.
ஐயா, இப்போ வந்து இந்த தாரா பலன்கள் நமக்கு எந்த நேரங்களில் நமக்கு வந்து இது பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து காமனாக ஒரு ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் எப்பயுமே அதோட பாதிப்புகளும் நன்மைகளும் நமக்கு கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் குறிப்பாக அதிக அளவில் எப்போ கிடைக்கும்னா தசாபுக்தி நடக்கும்போது கிடைக்கும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க, 2ஆம் அதிபதி செவ்வாய். அந்த 2ஆம் அதிபதி செவ்வாய் போயிட்டு 7வது நட்சத்திரத்தில் உட்காந்துருச்சு அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களால் இந்த ஜாதகர் வதைக்கப்படுவார், குடும்ப உறுப்பினர்களால் மனவேதனை அடைவார்னு சொல்லலாம். பட் எப்போ அதிகமான மனவேதனை நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 2ஆம் அதிபதி செவ்வாய் போயிட்டு வதை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ எப்போ செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்குதோ அப்போ குடும்ப உறுப்பினர்களால் அதிகமாக மனவேதனைக்கு இவர் ஆளாவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கிரகத்தோட தசாபுத்திகள் வர டைமில் அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம், மிக தெளிவாக நம்ம எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம எடுக்கணும். இது வந்து தசாபுக்தியை பேஸ் பண்ணியும் நம்ம பார்க்க முடியும்.
ஐயா, இப்போ இது தாராபலன்களுக்கு பரிகாரம் இருக்குங்களா?
பொதுவாக தாராபலன் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துட்டு அதுக்கு பரிகாரங்களை மிக அழகாக எடுக்க முடியும். அதுக்கு பேர் நட்சத்திர ஆக்டிவேஷன், டீஆக்டிவேஷன் சொல்லலாம். நமக்கு எந்த நட்சத்திரங்கள்லாம் ஒத்து வருமோ அந்த நட்சத்திரங்களுடைய காரகத்துவங்களை நம்ம பயன்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த நட்சத்திர உணவை சாப்பிட்லாம், அந்த நட்சத்திர மரத்தை வளர்த்தலாம், நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை கூட வச்சுக்கலாம், நட்சத்திர மலர்களை பயன்படுத்தலாம், நட்சத்திர பலகாரத்தை சாப்பிடலாம், அதுக்கப்புறம் நட்சத்திர இடங்களுக்கு போயிட்டு வரலாம். இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம நம்ம லைஃபோட ஒன்றா இணைச்சிக்கணும். இதே வந்து அந்த நட்சத்திர காரகத்துவங்கள் நமக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா டீஆக்டிவேட் பண்ணணும். அந்த நட்சத்திர உணவை சாப்பிடக்கூடாது, நட்சத்திர மரத்தை வளர்த்தக்கூடாது, தானம் பண்ணிடணும், அந்த இடத்துக்கு போகக்கூடாது, அந்த மலரை பயன்படுத்தக்கூடாது, அந்த நட்சத்திர தெய்வத்தை நம்ம வணங்கக்கூடாது. ஸோ இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே நமக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயங்கள் வந்து கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இந்த பரிகாரங்கள் நம்ம பண்ண முடியும். இதை வந்து ஒரு பெரிய வகுப்பாகவே எடுக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மேஷ லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாவத்தின் அதிபதிகளும் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காங்கன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பலன்கள் எடுக்கணும். இது ஒரு டீட்டெயிலாக நம்ம எடுத்தோம்னா அவங்களுக்கு சரியான பலனும் எடுக்க முடியும், அதுக்கு உண்டான பரிகாரங்களையும் நம்ம கொடுக்க முடியும்.
ஐயா, இதை பற்றி ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. நட்சத்திரத்தை பற்றி நிறையா வகுப்புகள் நிறைய எடுத்திருக்கேன். பட் தாராபலனை எப்படி பயன்படுத்தணும், அதை பாவங்களோட இணைத்து எப்படி பயன்படுத்தணும், கிரகங்களோட இணைத்து எப்படி பயன்படுத்தணுங்கிற விஷயத்த இந்த மாதம் நான் வகுப்பாக எடுக்க போகிறேன். இது ஒரு 15 டேஸ் வகுப்பாக, தொடர் வகுப்பாக நடத்த போகிறேன். நவம்பர் 17ஆம் தேதி இந்த வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. தினமும் ஈவினிங் 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பில் படிக்கிற மாணவர்கள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகையோடு இந்த வகுப்பு கொடுக்க போகிறேன். எல்லாமே இந்த வகுப்பில் ப்ராக்டிக்கலாக அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஜாதகத்தையே போட்டு அவங்களோட பிரச்சனைகளுக்கு தாராபலன் ரீதியாக பரிகாரமும் கொடுக்க போகிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.